மகாபெரிவாச்சரணம். ஆன்மீக விஷயங்களை சொல்லும் பொழுது, சில விஷயங்களை நாம் சொல்லும் பொழுது நமக்கு தோதாக ஏதாவது இருந்தால், நாம் குறைகள் ஏதாவது செய்யும் பொழுது அதற்கு நாம் எதை சான்று காட்டுவோம் என்றால், இது போல் இருக்கக்கூடிய தெய்வங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகளாக புராணங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் சுட்டி காட்டுவோம். ஆனால் அப்படி காட்டுறப்ப அது எந்த அளவுக்கு உண்மை, அதை நாம் இப்படி ஈடு கொடுத்து இப்படி இதற்கு சமமாக பேசுகிறோமே அப்படிங்கிறத அதை நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது தெய்வ திருமணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், அந்த தெய்வ திருமணங்கள்ல முருகன், வள்ளி, தெய்வானை இப்படின்னு சொல்லிட்டு முருகனுக்கு இரண்டு தேவியர்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எதற்கு முருகனுக்கு இரண்டு மனைவிகள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஞாபகம் வரும் இல்லையா? கேள்வியும் நிற்கும். அப்ப இரண்டு மனைவி இருப்பவர்கள் இது ஒரு உதாரணத்தை காமிப்பாங்க. அவங்களே செஞ்சுக்கிட்டாங்க, நாங்க செஞ்சுக்கிறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா இதுல ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்முடைய திருமணம் அப்படிங்கிறது நாம் எதற்காக திருமணம் செய்து கொள்கிறோம் என்றால் சந்ததி விருத்திக்கு, தர்மத்திற்கு, அறத்தின் வழியே நடப்பதற்கு. ஆனால் தெய்வங்களுடைய திருமணங்கள் எதற்காக செய்யப்படுகிறது என்றால் நமக்கு வாழ்க்கையின் தத்துவங்களை உணர்த்துவதற்காக. அவர்களுடைய திருமணங்கள் அனைத்திலுமே ஒரு தத்துவம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் முருகன், வள்ளி, தெய்வானை அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் எவ்வளவு பெரிய ரகசியத்தை ஒளித்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அதை சொல்லும் பொழுது அருணகிரிநாதர் அழகாக சொல்லுவார். இந்த வள்ளி தெய்வானை அப்படின்னு சொல்லும் பொழுது எதற்காக இந்த இரண்டு பேர் அப்படின்னு அழகாக சொல்லுவார். நடுநெற்று தானத்து நான் உன்னை தியானிப்பேன், பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய், சுழுமனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய், சிவயோகியாய் என்னை செய்திடுவாய் குருநாதா அப்படின்னு சொல்லுவாராம். இந்த நடுநெற்றி தானம் அப்படின்னு சொல்றதுதான் ஆக்ஞா சக்கரம் அப்படின்னு சொல்றது. அங்க நம்ம தியானிக்கும் பொழுது பிரம்ம மந்திரத்தை அவர் நமக்கு போதிப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக சுழுமுனை மார்க்கம். இந்த சுழுமுனை மார்க்கத்தில் ஜோதியை நமக்கு காட்டி நம்மளை என்னவா மாத்துவார் அப்படின்னா சிவயோகியாய் மாத்துவார். இந்த முக்கியமான ஒரு விஷயம் இந்த சுழுமுனை அப்படின்னு சொல்றது. இந்த சுழுமுனை நாடின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. உடலின் மைய நரம்பாக இருக்கக்கூடியது, உடலின் எல்லா பாகத்திற்கும் மையமாக இருக்கக்கூடியது. ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கணும். ஒரு சில உறுப்புக்கள் இரண்டு இரண்டாக இருக்கும், ஒரு சில உறுப்புக்கள் ஒன்றுதான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா கண், நாசி, அடுத்தது மார்புல வலது இடதுன்னு இருக்கு, கையில இடது வலது, சிறுநீரகம் அதே போலதான் கால் அப்படின்னு இருக்கு. இந்த ரெண்டு ரெண்டா இருக்கு, சரியா? அப்போ ஒன்று வலது ஒன்று இடது. இப்போ இதுக்கு நடுவுல என்ன வருது அப்படின்னா முதுகு தண்டு. சரியா? இது வந்து முதுகு தண்டோடு பின்னி பிணைந்துள்ளதாக இருக்கு. சரி, இப்போ ஒன்றாக இருக்கக்கூடிய உறுப்பு அப்படிலாம் என்னன்னு பார்த்தா நெற்றி, தொண்டைக்குழி, மார்புக்குழி, தொப்புள், ஆண் பெண் குறி, மலக்குழி, இதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆறும் ஒரே நேர்கோட்டில் இருக்குங்க. இப்போ இந்த நெற்றி பொட்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆரம்பிக்கக்கூடிய அனைத்துமே எங்க வந்து முடியுது அப்படின்னா இந்த நெற்றி பொட்டுல தாங்க முடியுதான். சரியா? அப்ப கீழே இருந்து மேலே வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நேரா ஒரே கோடா இருக்கு. நெற்றி பொட்டுக்கு மேலே விரிகிறது, அங்கதான் நம்ம சகஸ்ராரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இதை வந்து நம்ம எதோடு ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா முருகன் கையில இருக்கக்கூடிய வேல். வேல் அப்படின்னு பார்த்தா நீளமா உயரமா இருக்கும். அடுத்தது வந்து தலைப்பகுதி கூம்பி இருக்கும். அதுதான் வந்து அந்த நீளமா உயரமா இருக்கிறது தான் வந்து சுழுமுனை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூம்பி இருக்கக்கூடிய அந்த பகுதி இருக்கே, அந்த இடத்துல தான் நமக்கு அந்த நெற்றியின் பகுதியாக நம்ம சொல்லுகிறோம். அப்ப இரண்டு இரண்டாக இருக்கே, இடது பக்கம் வலது பக்கம், இது அனைத்துமே இடகலை பிங்கலை. இப்ப தெரியுதா? இப்ப இடது பக்கம் வலது பக்கம் இருக்கக்கூடியவர்கள் வள்ளி தெய்வானை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூம்பி இருக்கக்கூடிய பகுதி என்ன பண்ணுது அப்படின்னா கீழே வந்து குறுகலா இருக்கு, அப்புறம் அகலமா இருக்கு, மேல வந்து கூர்மையாக இருக்கு. அப்ப இந்த வேல் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கும்னா முதல்ல உயரமாக இருக்கிறது, அடுத்தது அகலமாக இருக்கிறது, அடுத்தது கூர்மையாக இருக்கிறது. இப்படி இருப்பதுதான் ஞானம் அப்படின்னு சொல்றது. ஞானம் அப்படிங்கிறது அப்படின்னா இன்னும் எவ்வளவு தேடினாலும் மேலே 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 போய்கிட்டே இருக்கும். அது அகலமாக இருக்கும், அது கூர்மையாக இருக்கும். இப்ப நம்முடைய இந்த வள்ளி தெய்வானை முருகன் அப்படின்னு ரெண்டு பேரை இப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இடகலை பிங்கலை அப்படின்னு சொல்றதுதான் வந்து வள்ளி தெய்வானை. இந்த இரண்டும் சேர்ந்துதான் வந்து நம்முடைய உடலினை மொத்தத்தையும் சேர்ந்து தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. ஆக உயரமாக நாம போறோம், அடுத்தது அகலமாக இருக்கிறோம், அடுத்தது கூர்மையாக அந்த ஞானத்தை பெறுகிறோம் அப்படின்னு சொல்றதற்குத்தான் அந்த வேல் அப்படின்னு சொல்றாங்க. சாதாரணமாக எந்த ஒரு கடவுளின் ஆயுதத்தையும் பெயராக கொண்டிருக்க மாட்டார்கள். இப்ப திரிசூலமாகட்டும் சக்கரமாகட்டும், இப்போ பெருமாள் கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம் வேணா நம்ம சுதர்சனம் அப்படின்னு சொல்லி வச்சுப்போம். ஆனா மற்றபடி கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆயுதத்தையும் நம்ம வந்து பெயராக வைத்தது கிடையாது. ஆனால் முருகன் கையில் இருக்கக்கூடிய அந்த வேல் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம பெயராக வச்சுக்குவோம். ஏன் அப்படின்னா அதுபோல் நமக்கு ஞானம் வரும் அப்படின்னு. இப்ப நம்ம திரும்ப அந்த இதுக்கே வரும். இப்ப இந்த இரண்டு திருமணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மனைவியர் அப்படின்னு சொன்னது எதற்காகன்னு புரியுதா?
அப்ப ஒரு சரீரம் அப்படின்னு இருந்தா அந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய எத்தனை விஷயங்கள் இருக்கோ அதை அத்தனையும் நமக்கு சொல்லி அதன் மூலம் ஞானத்தை பெறுவதுதான் இந்த முருகன் வள்ளி தெய்வானை அப்படின்னு சொல்றது. அதற்காக இரண்டு மனைவியர் அப்படின்னு ஒரு தத்துவத்தையும் நமக்கு கொடுத்தார்கள். அப்ப இது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்ததாக இந்த திருமணத்தை எடுத்துக்காட்டாக கூறி நம்முடைய திருமணங்களோடு இணைத்து பேச மாட்டோம். முக்கியமான ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, தெய்வ திருமணங்களை எப்பொழுதும் நம்முடைய சாமானிய திருமணங்களோடு ஒப்பிட்டு பேசக்கூடாது. ஏன் அப்படின்னா நாம் எல்லோருமே சரீரம், அதாவது பஞ்சபூதங்களால் ஆனது. அடுத்தது எங்க இருந்தோம்? 10 மாதம் தாயின் கர்ப்பத்தில் இருந்து அதில் வந்தவர்கள். அப்ப நம்முடைய திருமணத்தை கொண்டு போய் எந்த ஒரு ஆதியும் அந்தமும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களின் திருமணங்களோடு நாம் ஒப்பிட்டு பேசக்கூடாது அல்லவா? எந்த ஒரு தெய்வத்தை எடுத்தாலும் அவர்களுடைய அவதாரத்தை பார்த்தாலும் இந்த கர்ப்பத்தின் வழியே வந்ததாக இருக்காது அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப இதுதான் இதற்கு சொல்லக்கூடிய தாத்பரியம். இனி இது போல் விஷயங்களை நாம் சம்பந்தப்படுத்தி பேசும் பொழுது யாராவது இப்படி சம்பந்தப்படுத்தி சொன்னாலும் அதை ஒருமுறை அவர்களுக்கும் ஞாபகப்படுத்தலாம். நாம் சொல்லும் பொழுது நாமும் ஞாபகப்படுத்திக் கொண்டு இதுபோல் பேசுவதை தவிர்த்து கொள்ளலாம். மகாபெரியவா சரணம்.